யாருக்கு தொழுகை கடமை இல்லை? ஒன்று, தொழுகைக்கு வராத ஒரு ஆள் பைத்தியக்காரரா இருக்கும். நேரத்துக்கு அவர் தொழலண்டா ஈமானிய குளறுபடி என்றதற்கு அப்பால அவருக்கு இஸ்லாம் கொடுத்த சலுகை, நீ பைத்தியக்காரனாக இருந்தால் நீ தொழ தேவை இல்லை. அப்ப பைத்தியக்காரன் பள்ளிக்கு வரமாட்டான். அல்லது சின்ன பிள்ளையாக இருக்கணும். நீங்க வளர்ந்திருக்கிறீங்க, உலக அறிவு இருக்குது, ஆனா உங்களுக்கு இன்னும் இஸ்லாத்துடைய பார்வையில நீங்க இன்னும் தொத்த பாபாவாக இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு தொழுகை கடமை இல்லை. நான் தொழாட்டி ஒன்று நான் பைத்தியக்காரனாக இருக்கிறேன், அல்லது நான் இன்னும் தொத்த பாபாவாக இருக்கிறேன், அல்லது மாதா மாதம் பெண்களுக்கு தீட்டு வருவதை போல ஏதோ ஒரு பிரச்சனைகளுக்கு ஆண்கள் ஆளாகி இருக்கிறார்கள் என்பது அடையாளம். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஏன் இதை சொல்றேன்டா, நம்மட ஈமானை பலமாக்கிக் கொள்வதற்கு முதலாவது கடமையே தொழுகைதான். அந்த தொழுகையில கோட்டையை விட்டுட்டு நீங்க தஹஜ்ஜத்து தொழுதும் வேலை இல்லை. அந்த தொழுகையில கோட்டையை விட்டுட்டு குர்ஆனை ஓதி முடித்தும் வேலை இல்லை. அந்த தொழுகையில கோட்டையை விட்டுட்டு ஜகாத்து கொடுத்தும் வேலை இல்லை. அந்த தொழுகையில் கோட்டையை விட்டுட்டு கஅபாவுக்கு சென்று அழுது புலம்புவதிலும் வேலை இல்லை.